அல்லாமா இப்னு ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எழுதுறாங்க, நாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை எப்படி நேசிக்க வேண்டும் என்கிற பாடத்தை இப்னு ஜௌசி எழுதுகிற போது இப்படி ஆரம்பிக்கிறார். மஹப்பத்துல் முஹிப்பீன் என்று ஒன்று உண்டு, காதலர்களின் அன்பு. அந்த காதலர்களின் அன்பு எப்படி இருக்குமோ அதையும் மிஞ்சியதாக இருக்க வேண்டும் நபி மீது நாம் கொள்கிற அன்பு. காதலர்களின் அன்பு எப்படி இருக்கும்? இப்னு ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறார், மஜ்னூனை அழைத்து வைத்து கேட்கப்பட்டால், லைலாவின் காதலனான மஜ்னூனை அழைத்து வைத்து மஜ்னூனிடத்தில் இப்படி கேட்கப்பட்டால், லைலா துரீது அமித் துன்யா, உனக்கு லைலா வேணுமா உலகம் வேணுமா என்று அவன்கிட்ட கேட்டா அவன் லைலா வேணும்னு சொல்ல மாட்டான். லைலா வேணுமா உலகம் வேணுமா என்று மஜ்னூனிடத்தில் கேட்கப்பட்டால் மஜ்னூனுடைய பதில் எப்படி இருக்கும் தெரியுமா? குபாரு துர்பத்தி நிஆலி லைலா, லைலாவின் செருப்பு பாதம் பட்டு எழுகிற புழுதி அஹப்பு மினத் துன்யா, எனக்கு உலகத்தை விட பெருசும்பா. லைலாவினுடைய செருப்பு பட்டு எழுகிற புழுதி எனக்கு இந்த உலகத்தை விட பெருசு. வாஸ்வாலி பல்வாஹா, இந்த நப்சின் வியாதிகளுக்கான வைத்தியம் அது. அவள் காலடிப்பட்ட மண்ணில் இருந்து கிளர்ந்து வருகிற புழுதி கொண்டு என் இதயத்து நோய்களை நான் சரியாக்கிக் கொள்வேன் என்று மஜ்னூன் சொல்வான். இந்த மஜ்னூனின் காதலை தாண்டிய காதலாக இருக்க வேண்டும் மஹப்பத்துல் முஹிப்பீன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை நேசிக்கக்கூடிய பெருமக்களினுடைய காதல் அன்பு இதை தாண்டியதாக இருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். தாண்டி இருந்ததா இல்லையா? காலையில இருந்து நம்ம பேசணும் இல்லையா? அசர்ல இருந்து பேசின அத்தனை பேச்சுக்களையும் இந்த ஒரு வார்த்தையோடு ஒட்டி பார்த்தாலே போதும், இந்த உலகம் கண்டிராத ஒப்பற்ற மாபெரும் தலைவர், மக்களால் நேசிக்கப்படுகிற அன்பு கொள்ளப்படுகிற ஒரு மிகப்பெரிய மாமனிதர். மக்காவில அபூ சுஃபியான் என்பவர் இஸ்லாத்துக்கு முன்னால மக்காவினுடைய தலைவர்களை அழைத்து வைத்து பேசின வார்த்தை ஒரே வார்த்தையில சொன்னாரு, நான் பல நாட்டு மன்னர்களை பார்த்திருக்கிறேன், ஆனாலும் இந்த நபியினுடைய தோழர்கள் இவர் மீது அன்பு கொண்டது போல் இன்னொரு மனிதரை என் வாழ்வில் நான் கண்டதில்லை.
அத்தனை அன்பு கொண்ட தொண்டர்களை தனக்கு கீழே வைத்திருக்கிற ஒரு மிகப்பெரிய மனிதர் சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று ஹஜ்ரத் அபூ சுஃபியான் சொல்கிறார்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு பத்தி பேசுனாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் சொர்க்கம் செல்வதாக உத்தரவாதம் தரப்பட்ட சையதுனா பிலால் ரலியல்லாஹு அன்ஹு சக்கராத்தினுடைய நேரம் மனைவி உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கிறாங்க. ஹஜ்ரத் பிலால் சொல்றாங்க, லா தபிக்கி, அழாத, இன்னைக்கு மட்டும்தான், நாளைக்கு என்னுடைய நேசர்களான முகமது ரசூலுல்லாஹுவையும் அவர்களுடைய தோழர்களையும் நான் சந்திக்க போறேன், அதனால் நீ அழாத. நான் நபியை சந்திப்பதற்கு இந்த உடல் தடையா இருக்குது, இந்த உடல் நபியை சந்திப்பதற்கு தடையா இருக்குது. ஷரியத் ரீதியில் உடல் கொண்டு நபியை என்னால் சந்திக்க முடியல, சந்திச்சாலும் சந்திச்சேன்னு சொல்ல முடியல, சந்திக்கவும் முடியல, சந்திச்சாலும் சந்திச்சேன்னு சொல்லவும் முடியல, சொன்னாலும் நம்ப மாட்டான். அப்ப இந்த உடல் தடையா இருக்குது, நாளைக்கு நான் மௌத்தா போயிட்டேன்னா நான் நபியோடு இருப்பேன், தோழர்களோடு இருப்பேன், அழாதேன்னாங்க. அல்லாமா காலி இயாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய ஷிஃபாவுல மரண நேரத்தில் இந்த வார்த்தையை பயன்படுத்திய சஹாபிகள், நாளைக்கு நாங்கள் முகமது ரசூலுல்லாஹுவையும் அவர்களுடைய தோழர்களையும் சந்திக்க போகிறோம் என்கிற வார்த்தையை பயன்படுத்திய சஹாபிகளினுடைய பட்டியல் என்று போட்டுவிட்டு சையதுனா பிலால் ரலியல்லாஹு அன்ஹு, ஹுதைஃபத்து இப்னுல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு, அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு என்று பதிவு செய்கிறார்கள். அவர்கள் இந்த உலகத்தில் நபி அவர்களை விட்டு இவர்கள் பிரிந்த பின்னாலும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர்களுடைய கண் பார்வையை விட்டு மறைந்த பின்னாலும் கூட அந்த வார்த்தை, நபியினுடைய பெயர் பிலால் ரலியல்லாஹு அன்ஹுவை பற்றி வரலாறு இப்படித்தான் சொல்கிறது. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு ஷாமுக்கு போனாங்க. ஏன் போனாங்க? ஷாமுக்கு ஏன் போனாங்க? நபி இல்லாத மதீனால இருக்க பிடிக்கல. எதை பார்த்தாலும் அந்த ஞாபகம் மனசுக்கு முன்னால வருது, எதை பார்த்தாலும் அந்த உருவம் நிழலாடுது, எதை பார்த்தாலும் அந்த எண்ணமே மேலோங்கி நிக்குது. என்னால மதீனால இருக்க முடியல, அதனால நான் ஷாமுக்கு போனேன். இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி நேசிக்க வேண்டும்? சஹாபிகள் நேசித்தது போல நேசிக்க வேண்டும். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு நேசித்தது போல நேசிக்க வேண்டும். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு நேசித்ததை போல நேசித்தால் நமக்கு என்ன கிடைக்கும்?
ஃபைன் ஆமனு பிமிஸ்லிமா ஆமன்தும் பிஹி ஃபகத் இஹ்ததவ். சஹாபிகளாகிய நீங்கள் ஈமான் கொண்டது போல உங்களுக்கு பின்னால வரக்கூடிய மக்கள் ஈமான் கொள்வார்களே ஆனால் அவர்களுக்கு ஹிதாயத்து கிடைக்கும். அப்ப சஹாபிகள் எப்படி நபியை நேசித்தார்களோ அப்படி பின்னால் வருகிற மக்கள் நபியை நேசித்தால் ஹிதாயத்து கிடைக்கும். அல்லாம ஹிதாயத்து 100க்கு 100 என்கிறது 40ல இருக்குது, 7ல இருக்குது, 39ல இருக்கு, 7 திக்ர்ல இருக்குது, அல்லது எங்க கூட ஒரு 10 நாளைக்கு வந்தீங்கன்னா சொர்க்கம் கன்ஃபார்ம் ஆயிரும், யாரும் சொல்ல முடியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மஹப்பத்து, அந்த மஹப்பத் எங்கே உள்வாங்கப்பட்டிருக்கிறதோ அந்த இதயத்திற்கு ஹிதாயத் என்கிற உத்தரவாதம் அல்லாஹுவால் தரப்படுகிறது. அதனால பிலால் ரலியல்லாஹு அன்ஹுவை போல நேசிக்கணும், அம்மார் ரலியல்லாஹு அன்ஹுவை போல நேசிக்கணும், ஹுதைஃபத்து இப்னுல் யமான் ரலியல்லாஹு அன்ஹுவை போல நேசிக்கணும். அப்படி நேசித்தால் முழுமையான ஈமான் அல்லாஹுவால் நசீபாக்கப்படும். சரி, நாம் நேசித்தோம். நம்முடைய நேசத்தினுடைய நோக்கம் எல்லாம் மறுமையில நாம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட இருக்கணும். நம்முடைய நோக்கம் அதுதான். கபர்ல வைக்கப்படுகிற போது மன் ஹாதா, இது யாரு என்று கேட்கப்பட்டால் ஹுவ முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லக்கூடிய இல்மு எனக்கு வேண்டும். அந்த இல்மு எனக்கு வேண்டும் என்றால் நான் இந்த உடலோட நான் வாழும் போது ஒரு முறையாவது நான் பார்த்திருக்கணும். தானே? ஒரே திடீர்னு ஒருத்தர் வர்றாருங்க, ஒரு போட்டோவை காட்டி இது யாரு தெரியுமான்னு கேட்கிறாரு. பார்த்திருந்தோம்னா தெரியும்னு சொல்லுவோம், பார்க்கலன்னா என்ன சொல்லுவோம்? தெரியாதுன்னு தானே சொல்லுவோம். பார்த்திருக்கணும் இல்லையா? இப்ப நம்முடைய நாம் கபர்ல கொண்டு வைக்கப்பட்டோம். அந்த கபருக்கும் ரவுதாவுக்கும் இடையிலான திரை நீக்கப்படுது. ஹஜ்ரத் சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த புனிதமான தோற்றம் காட்டப்படுது. காட்டப்பட்டு கேட்கப்படுது, மன்ஹாதா, இவங்க யாரு? அப்ப நாம சொல்லணும், ஹுவ முஹம்மது ரசூலுல்லாஹி, இவங்க தான் அல்லாஹ்வுடைய தூதரான சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று நாம் சொல்ல வேண்டும். அல்லாஹ் அந்த நசீபை தருவானாக. இது நம்முடைய உலகத்துல நமக்கான ஆசை. மறு உலகத்தை பொறுத்தவரையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு நான் சேர்ந்து இருக்கணும். சொர்க்கம் எனக்கு பெரிதல்ல, சின்ன சின்ன அமல்கள் மூலமாகவே அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுத்துருவான். ஆனால் சொர்க்கத்தில் முகமது ரசூலுல்லாஹ்வோடு இருக்க வேண்டும் என்றால் பெரிய பெரிய அமல் வேண்டும்.